பாரத் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். முக்கியமான ஒரு செய்தி வந்து இப்போ வெளியாகிட்டு இருக்குது. அதாவது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து முன்னாள் மாநில பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று சந்தித்து பேசியதாக ஒரு தகவல் செய்தி வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இதில் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டது, அதிர்ச்சி அடைந்தது இந்த செய்தினால் யார் அதிர்ச்சி அடைந்தாங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கிற ஆர்எஸ்பி மீடியா. ஆர்எஸ்பி மீடியான்னா உங்களுக்கு புரியாது. அதாவது ஆர்எஸ் பாரதின்னு சொல்லி திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற மீடியாக்களெல்லாம் மீடியாவாக நடத்துகிறாங்க, மும்பையில் வந்து ஒரு விடுதி நடத்துவாங்க பாருங்க, அது மாதிரி நடத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை ஏன் இப்போ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கட்சி மீது தனக்கு இருக்கிற சில அபிப்பிராயங்களை வந்து வெளியே சொன்னார் 2 நாட்களுக்கு முன்னாடி. அதாவது வார் ரூம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து மூத்த தலைவர்களை வந்து மரியாதை குறைவாக நடத்துகிறாங்க. அதே போல் அதிமுக பாஜக கூட்டணி இருந்திருந்தால் அதிக இடங்கள் நாங்கள் வென்றிருப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இது வந்து உள்கட்சி பிரச்சனை. இதை வந்து பேசுகிற அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் இல்லை. இல்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஆனால் அதையெல்லாம் விட்டு போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மீடியாக்கள் வந்து இதை வந்து ஒரு பெரிய பேசு பொருளை மாற்றி தமிழக பாஜகவில் கூச்சல் குழப்பம் அடிதடி குத்து வெட்டுங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு விஷயமா இதை வந்து பூதாகரமாக உருவாக்குனாங்க. மேலும் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் வந்து அமித்ஷா வந்து வழக்கம் போல் அவருடைய பாடி லாங்குவேஜ் அப்படித்தான் இருக்கும். அந்த பாடி லாங்குவேஜோட தமிழிசை சவுந்தரராஜன் பேசின சில வீடியோ வந்து மிகப்பெரிய பேசுபொருளை கையில் எடுத்துக்கிட்டு நாடகம் ஆடினாங்க. பாஜகவுக்கு எதிரான ஒரு பரப்புரையை வந்து மிக மலிவான நிறைய ஒரு நாலாந்தரமாக வந்து தமிழக மீடியாக்கள் வந்து பண்ணினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீப்பு செந்தில், ஜீவசகாப்தன் போன்ற திமுக ஆதரவு ஊடகவியலாளர்கள் வந்து இஷ்டத்துக்கு கதைகளை அவிழ்த்து விட்டாங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்து மூஞ்சியில் கறியை பூசுகிற மாதிரி இன்னைக்கு ஒரு சம்பவத்தை நடத்தியிருக்கிறார் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள். நேராக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வீட்டுக்கு, சாலை கிராமத்தில் இருக்கிற அவங்களுடைய வீட்டுக்கு போய் சந்திச்சு வழக்கம் போல் அவர் வந்து இயல்பாக பேசிக்கிறாரு. ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வந்து நாம் பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வரும் நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய அனுபவத்துக்கு ஏற்றவாறு ஒரு கௌரவமான பதவி வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வித கவலையும் பட வேண்டாம். வழக்கம் போல் எங்களோட இணைந்து பணியாற்றுங்க. உங்களுடைய அனுபவத்தை நாங்கள் வந்து பயன்படுத்திக்குவோம், கட்சிக்கு வந்து அது வந்து பயன் தரும் அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயமா சுமூகமாக பேசிக்கிறாரு. இதனால் வந்து ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை பற்றி பேச மறுக்கும் இந்த மீடியாக்கள் இந்த விஷயத்தை பெருசு பண்ணிட்டு இருந்த சூழ்நிலையில் இப்போ வந்து இப்படி ஒரு சுமூகமான நிலைப்பாட்டை வந்து தன்னுடைய பண்பட்ட முதிர்ச்சியான ஒரு அறிவால் எடுத்துக்கிற தமிழக பாஜக தலைவருடைய நிலைப்பாடு நடவடிக்கை. அமைச்சர் அமித்ஷா வந்து தமிழச்சியை அவமானப்படுத்திட்டாரு, அசிங்கப்படுத்திட்டாரு, தமிழனுக்கு இழிவு அவமானம் அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்த சோ கால்டு சமூக போராளிகள் மற்றும் இந்த இங்கே இருக்கிற வந்து திமுக சொம்பு ஊடகங்களுக்கு பேரிடியாக சம்மட்டி அடியாக அமைந்திருக்குது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.